நீ ஏன் செய்யல?
நான் ஹோம்ஒர்க் எழுதினேன், எங்க பாப்பா கிழிச்சிருச்சு டீச்சர்.
பத்து வயசுக்கு வரையும் படிப்பேற இருந்துச்சா, பத்து வயசுக்கு மேலே தன்னால வந்துடுவான்.
இப்படி பொறுப்பு இல்லாம சொல்றீங்க, ம- மரத்து மேல ஏறி உட்காந்துக்கிறேன்னு சொல்றீங்க. அவ பிள்ளையால குரங்க. குட் மார்னிங், குட் மார்னிங், உட்காருங்க. என்ன எல்லாரும் சாப்பிட்டீங்களா?
சாப்பிட்டோம் டீச்சர்.
என்ன சாப்பிட்டீங்க?
சேமியா.
சரி, அட்டன்ஸ் எடுக்கலாமா?
எடுக்கலாம் டீச்சர்.
Pugazhendhan, Jeganathan,
Present teacher.
Navi,
Naveen present teacher.
Sudeep,
Suji பசான் teacher.
Maheeswaran,
Present teacher.
Kiruthiv.
Present teacher.
எல்லாரும் ஹோம்ஒர்க் கொண்டு வாங்க. ரெண்டு பேர் மட்டும்தான் ஹோம்ஒர்க் செஞ்சிருக்கேன், நீங்க செய்யலையா?
டீச்சர்.
செய்யாதவங்க வந்துடுங்க. நீ ஏன் செய்யல?
நான் விளாண்டேன் டீச்சர்.
நீ ஏன் செய்யல?
எங்க அம்மா லாவுக்குனே தூங்க சொல்லிடுச்சு டீச்சர்.
நீ ஏன் செய்யல?
நான் மறந்துட்டேன் டீச்சர்.
நீ ஏன் செய்யல?
நான் ஹோம்ஒர்க் எழுதினேன், எங்க பாப்பா கிழிச்சிருச்சு டீச்சர்.
ரெண்டு பேர் மட்டும்தான் ஹோம்ஒர்க் செஞ்சுட்டு இருக்கேன். நீங்க யாருமே ஹோம்ஒர்க்கே செஞ்சுட்டு வரதில்ல. நான் இங்கே நடத்துகிற பாடத்தை தானே வீட்டு பாடமாக தரேன். அதை தொடர்ச்சியாக படித்தா தானே பாடம் மனசில் பதியும். ஆனால் நீங்கள் நிறையா பேர் ஹோம்ஒர்க்கே செஞ்சுட்டு வரதில்ல. நாளைக்கு உங்கள் பேரண்ட்ஸ் வர சொல்லுங்க.
சரி டீச்சர்.
போய் உட்காருங்க.
வணக்கம் டீச்சர்.
வணக்கம் வணக்கம், வாங்க உட்காருங்க.
வர சொன்னீங்களாம்ல?
ஆமாம், நான் தான் வர சொன்னேன். ஏன் உங்கள் மகன் ஹோம்ஒர்க்கே செஞ்சுட்டு வர்றதில்ல?
நாங்கள் படிக்கிறதா தெரியாதுங்க டீச்சர். சாதம் கொஞ்சம் சரியில்லைங்க டீச்சர். பத்து வயசுக்கு வரையும் படிப்பேற இருந்துச்சா, பத்து வயசுக்கு மேலே தன்னால் வந்துடுவான்.
முதல்ல உங்கள் பிள்ளைங்களுக்கு முன்னால் படிக்க வராதுன்னு சொல்லாதீங்க. அவங்க பிள்ளைங்களுக்கு நீங்கள் தாங்க ஹீரோ. நீங்க அப்புறம் ஜாதகம் சரியில்லைன்னு சொல்லாதீங்க. படிப்பு தன்னால வராது, நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக சொல்லி கொடுத்தாதான் வரும். உங்களுக்கு தெரியலைன்னா வீட்டில் படிச்சவங்கள்ட்ட படிக்க வைங்க.
சரிங்க டீச்சர், நீங்கள் சொன்ன மாட்டீங்க. வீட்டில் படிச்ச விட்ட ப அனுப்பி படிக்க வைக்கிறேன் டீச்சர்.
சரி போய் உட்காருங்க.
வணக்கம் டீச்சர், வர சொன்னீங்களாமே?
வணக்கம் வணக்கம், வாங்க உட்காருங்க. நான் தான் வர சொன்னேன். ஏன் உங்க மகன் ஹோம்ஒர்க்கே செஞ்சுட்டு வரதில்ல?
எங்க டீச்சர், பள்ளிக்கூடம் விட்டு வந்தோடனே பேக்கை தூ தூக்கி போட்டு வெளில விளையாட போயிடுறேன் டீச்சர். நைட்டு எட்டு மணிக்கு தான் டீச்சர் வீட்டுக்கு வர்றேன்.
சாப்பிட்டு தூங்கிறேன் டீச்சர். இல்லாட்டினா போனேன் எடுத்து பார்த்துக்கிருக்கேன் டீச்சர். என் பேச்சையும் கேட்கறதில்ல, அவங்க அம்மா பேச்சையும் கேட்கறதில்ல. ரொம்ப கண்டிச்சா மரத்து மேலே ஏறி உட்காந்துக்கிறேன் டீச்சர். அப்புறம் எங்க டீச்சர் பாடம் சொல்லி கொடுக்குறது?
எங்க பையன் போட்டு ஓடுற ஓடுறான்னு இப்படி பொறுப்பு இல்லாம சொல்றீங்க? ம- மரத்து மேலே ஏறி உட்காந்துக்கிறேன்னு சொல்றீங்க. அவ பிள்ளையால குரங்க. ப- ஒரு கிளாஸ்ல இருபத்தஞ்சு பிள்ளைங்க, அது அதில் ஒரு டீச்சர் லீவு போட்டால் ஒரு டீச்சர் ரெண்டு மூணு கிளாஸை பார்த்துக்க வேண்டியா இருக்கு. உங்களால் ஒரு பிள்ளையை கட்டுப்படுத்தி படிக்க வைக்க முடியலையா? எட்டு மணிக்கு ஊர் சுற்றிட்டு வந்தாங்கன்னா சோறு போடாதீங்க. அன்னைக்கு முழுக்க கதவை சாத்தி வெளியிலே பாருங்க. அப்புறம் ப பையத்துக்கு அந்த உட்காந்து படிப்பேன் பாருங்க.
சரிங்க டீச்சர், நீங்க சொன்ன மாதிரியே கண்டிச்சு படிக்க வைக்கிறேன் டீச்சர்.
சரி போய் உட்காருங்க. கையில ரொம்ப
வணக்கம் டீச்சர், வர சொன்னீங்களாமே.
வணக்கம் வணக்கம், வாங்க உட்காருங்க. ஆமாம், நான் தான் வர சொன்னேன். ஏன் உங்க மகன் ஹோம்ஒர்க்கே செஞ்சுட்டு வரதில்ல?
நாங்கள் கட்டட வேலைக்கு போயிட்டு எட்டு மணிக்கு தான் டீச்சர் வீட்டுக்கு வரோம். வந்து குளிச்சு சமைச்சு சாப்பிட்டு தூங்கவே நேரம் சரியாகிடுச்சா. அப்புறம் எங்கிட்ட டீச்சர் எங்களுக்கு பாடம் சொல்லித் தர்றது?
நீங்கள் யாருக்காக வேலைக்கு போகிறீங்க? உங்கள் பிள்ளைங்களுக்கு தானே. வேலை வேலை நலையிறீங்க. ஒரு நாள் திரும்பி பார்க்குறப்ப அவனுடைய எதிர்காலமே கேள்விக்குறி ஆயிடாதா? உங்களால் சொல்லி கொடுக்க முடியல, வீட்டில் உட்காந்து படிக்க வைங்க. படிச்சவங்கள்ட்ட
சரிக்கே டீச்சர், அனுப்பி படிக்க வைக்கிறேன் டீச்சர்.
மூணு பேர் வாங்களா? உங்க எல்லாத்துக்கும் ஒன்று சொல்லிக்கிறேன் கேளுங்க. அஞ்சுல வளையாதது ஐம்பதுல வளையாது. எங்க காலத்துலலாம் ஒரு போர்டு நிறைய வார்த்தைகள் எழுதி போட்டுருவாங்க. தினமும் எல்லாரையும் வாசிக்க சொல்லுவாங்க. அப்ப வாசிப்பு நல்லா தான் இருந்துச்சு. இப்போ தான் டேம்புக்கு ஒர்க் புக்கு பல்வேறு நோட்டுகள்னு ரெக்கார்ட் பண்ணுறதுலே நேரம் சரியாக போகுது. பாடம் நடத்த நேரமே பத்த மாட்டுது. இப்போ ஸ்மார்ட் போர்டு கிளாஸ் வேறு நடத்துகிறோம். ஒரு கேசரி செய்யணும்னா அதுக்கு ரவை, சீனி, ஏலக்காய், முந்திரி இருந்தால் தான் கேசரி கேசரியாக இருக்கும். அதில் ஒன்று குறைஞ்சா கூட கேசரி உப்புமா ஆகிடும். அதுபோல் கல்வி சிறப்பாக இருக்கணும்னா ஆசிரியர், பெற்றோர், மாணவர் இந்த மூணு பேரோட பங்களிப்பு சிறப்பாக இருக்கணும். அதில் ஒருவர் சரியில்லைன்னா கூட கல்வி கேள்விக்குறி ஆகிடும். ஏழு வயசு ஏழு வயசுக்குள்ளார சில வார்த்தைகளையும் எட்டு வயசுக்குள்ளார சில வார் நூறு வார்த்தைகளும் வாசிச்சாதான் வாசிக்கணும். பத்து வயசுக்குள்ளார சில வார் வாக்கியங்களை வாசிச்சாதான் பத் பத்து வயசுல பதறாம பாடத்தை வாசிக்க முடியும். அதனால நான் இங்கே கொடுக்குற ஹோம்ஒர்க்கை வீட்டில் படித்தா தான் பாடம் மனசில் நான் மாணவர் மனசில் நிலச்சி நிற்கும்.
இதை புடியல, நீ புடியல.
ஆகையால் பெற்றோர் எந்த சாக்கு போக்கும் சொல்லாமல் எங்களுக்கு சப்போர்ட் பண்ணால் மட்டும்தான் இந்த கீழே உள்ள பள்ளியை நம்பர் ஒன்னாக கொண்டு வர முடியும். என்ன சப்போர்ட் பண்ணீங்க தானே?
பண்ணுவோம்
அப்புறம் உங்க எல்லாத்துக்கும் ஒன்று சொல்லிக்கிறேன் கேளுங்க. மூணு வயசு முடிஞ்ச குழந்தைகள் எல்கேஜிலையும், அஞ்சு வயசு முடிஞ்ச குழந்தைகள் ஒன் ஒன் முதல் வகுப்புலையும் அட்மிஷன் போடுங்க. ஏன்னா அட்மிஷன் போடுவீங்க தானே?
போடுவோம் டீச்சர்.
நன்
எந்திரிங்கடா.
நன்றி.
லே.